மஸ்டர்ட் ஆயில் ஆறு ஸ்பூன், அதாவது கடுகு எண்ணெய். வேற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிடாதீங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு நாலஞ்சு லவங்கம். அடுத்தது லைட்டா பெருங்காயம், கம்மியா போடுங்க, அதிகமானிச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜ்ல மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். போன்லெஸ்ஸா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆனா நான் போனோட தான் போடுறேன். மட்டன் கலர் மாற வரைக்கும் நல்லா வணக்குங்க. அந்த மட்டன் போட்ட இன்கிரீடியன்ஸோட ஒட்ட உடனே மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் தான் ரோகன் ஜோஸுக்கு கலர் கொடுக்கறது. ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. நான் நார்மல் மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்க, இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கும். சிவப்பு சிவப்பு காஷ்மீர் இல்லால் அதே தான். இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஏலக்காய் பொடி, அப்படி ஒரு வேளை கிடைக்கலனா ஏலக்காவை இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க. ஏன்னா கார்டமம் பவுடர் ரேட் ரொம்ப அதிகம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நல்லா கெட்டியான தயிரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தயிரை இன்னொரு கப்பில் போட்டு விஸ்கில் பீட் பண்ணி போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் கரம் மசாலா, சோம்பு பொடி, ஜீரக பொடி, ஜாதிக்காய் ஜாதிக்காய் நல்லா பொடியாக்கி போட்டுக்கோங்க, வாசனை சூப்பரா இருக்கும். கடைசியா உப்பு சேருங்க, அப்பதான் டேலி ஆகும். இது எல்லாம் மிக்ஸ் ஆன உடனே மட்டன் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திட்டு, எந்த அளவுக்குனா மட்டன் ஃபுல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊத்தி அப்படியே மூடி வச்சிருங்க. இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், இல்ல நாற்பது நிமிஷம் கூட. நான் பேன்ல பண்றதுனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்றேன். இதை நீங்க குக்கர்லயும் பண்ணலாம். நாலஞ்சு விசில் விடுற மாதிரி இருக்கும். Thirty minutes later we got mass mutton Rogan Josh.
எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனாலும் சரி, மல்டி கியூசின் ரெஸ்டாரண்ட் போனாலும் சரி, இந்த மட்டன் ரோகன் ஜோஸ் இல்லாத ஒரு மெனு கார்டு கூட உங்களால பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷனல் இந்தியன் ஃபுட் இது. இத நிறைய மெத்தட்ல பண்ணலாம். ஆனா நான் பண்ணதுதான் ஸ்டாண்டர்ட் மெத்தட். எப்படி வெங்காயம் தக்காளியில யூஸ் பண்ணா, வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணியும் பண்ணலாம். அந்த மெத்தடும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இதுக்கு மேல கொட்டாங்குச்சி போடுவாங்க, பிரியாணி இலை போடுவாங்க. அதாவது ஒவ்வொரு செஃப்போட மைண்ட் செட் அது. நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் ஷார்ட் கட் பண்ணலாம், எதை வேணா இன்கிரீடியன்ஸ் மாத்தலாம். ஆனா பேசிக்கு ஸ்டாண்டர்ட்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோல காமிச்சேன். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் vlog. இந்த மாதிரியே இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு சொல்லி தரேன்.